Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஊளி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருள் ஊளி மீன், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, எண்ணெய், புளிக்கரைசல், மிளகாய் பொடி, மல்லித்தூள், மஞ்சள் தூள், கடுகு, வெந்தயம், சோம்பு, வத்தல், தேங்காய், சீரகம். தேங்காய் சீரகத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சோம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 வத்தல் போட்டுக்கோங்க. பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாயும் அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. அப்புறம் புளிக்கரைசலையும் எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஊளி மீனை ஒவ்வொன்றையாக ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊளி மீன் போட்டக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து மெதுவாக கிளறுங்க, இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ நல்லாவே கொதித்து மீன் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை போட்டு சூடாக நம்ம இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான ஊளி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.